Welcome to C2 Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் சேனல் அப்படின்னா, பிரண்டை நம்ம வந்து க்ளீன் பண்ணுறோம். எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு முதல்ல ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். ஆனால் இங்கே பாருங்கள், இது இப்போ நல்லா பிரண்டை நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனால் அதை க்ளீன் பண்ணும்போது ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக க்ளீன் பண்ணணுங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒரு பிரண்டையிலேயே பாருங்கள் புழு பாருங்கள், எவ்வளோ பெரிய புழு இருக்குது பாருங்கள். இப்போ இது நம்ம பார்க்காம அவசரமாக க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தான் அது கெடுதல். அதனால் பிரண்டை க்ளீன் பண்ணும்போது பார்த்து க்ளீன் பண்ணுங்கள். நார் எடுக்கிறது நான் எப்படின்னு முதல்ல உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். இதோ பாருங்கள், க்ளீன் பண்ணி கட் பண்ணியும் போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் பிரண்டையை கேர்ஃபுல்லாக பார்த்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊறுகாய் போடுறது, சூப்பு போடுறது, துவையல் அரைக்கிறது, எது வேணாலும் செய்யுங்க. இதை பார்த்துட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு காய்கறியும் க்ளீன் பண்ணும்போது பார்த்து க்ளீன் பண்ணுங்கள். அதில் புழு எது இருந்தாலும் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதோ பாருங்கள், புழு பாருங்கள் எப்படி ஊறி போகுது பாருங்கள் அந்த பிரண்டையில்.